வணக்கம். நான் இப்ப வந்திருக்கிறது நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய om Angalamman Pooja centre. எத்தனை விளக்குகள் நம்ம டெரகோட்டால வாங்கி நம்ம ஏத்துனாலும் பிராஸ் விளக்குகள் அதெல்லாம் நம்ம வாங்கி வைக்கணும் இந்த கார்த்திகை தீபத்துலன்னு ஆசைப்படுவோம். தர்மசாஸ்தா ஐயனுக்காக ஏத்தக்கூடிய அந்த சாஸ்தா விளக்கு தான் இந்த மலையாள கேரள விளக்குகள் மாதிரி. இது சைஸ் வாரியா கிடைக்கும். தொடர்ந்து நம்ம மற்ற விளக்குகளையும் பார்க்கலாம். வரிசையா தாமரை தண்டோடு இருக்கக்கூடிய அந்த விளக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கா எப்போதுமே அது எவர் கிரீன் ட்ரெண்டிங்ல இருக்கிறது. தர்மசாஸ்தாவுடைய அந்த சாஸ்தா விளக்கே பாத்தீங்கன்னா 3 இன்ச்சஸ் ஹைட்ல அவ்வளோ அழகா வந்திருக்கு. சங்கு சக்கர விளக்கு அப்படிங்கிறதும் சரி, அரச இலை மாதிரி ஷேப்ல இருக்கக்கூடிய விளக்கு பிடி மாதிரி இருக்கு பாருங்க. அப்புறம் நீங்க ஒரு சின்ன தட்டுல அழகா நீங்க அகல் விளக்கை ஏத்தி வைக்கலாம். முருகப்பெருமானுடைய வேலோடு வரக்கூடிய 6 முகம் ஏத்துற மாதிரி விளக்கு, ஓம் போட்டு இருக்கக்கூடிய விளக்கு. இது பாருங்க, சூப்பரா திருவாச்சியோடு வரக்கூடிய தாமரை பீடத்துல வேல் இருக்கிற மாதிரி விளக்கு. அப்புறம் ஸ்டாண்டோட வரக்கூடிய ஓம் விளக்குன்னு சொல்லி இவ்வளோ விளக்குகள் இவங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு. இந்த ஆன்டிக் டிசைனோட விளக்கும் பாருங்க. இதுல முருகப்பெருமான் வந்து அந்த வேலுக்குள்ள நடுவுல இருக்கிற மாதிரி ரெண்டு பக்கம் மயில் வருது. சூப்பரா ஆன்டிக் பினிஷ்ல இருக்கிற விளக்கு பாக்குறீங்க. விக்கிரகத்தை நடுவுல வச்சு ரெண்டு பக்கமும் ஏத்துற மாதிரி படி விளக்குகள் பாக்குறீங்க. அது 2 படி, 3 படி, 5 படி, இப்படி சூப்பரா நீங்க விளக்கேத்தி வைக்கிற மாதிரி அழகா வந்திருக்கு. நாச்சியார் கோயில் விளக்கு, இதை நீங்க கோயிலுக்கெல்லாம் நீங்க கொடுக்கலாம். 7 முகம் ஏத்தி நீங்க வழிபாடு பண்ற மாதிரி வீட்லயுமே நீங்க மாட்டியும் விடலாம். பக்கத்துல விக்கிரகம் பக்கத்துல வச்சு வழிபாடு பண்ணணும்னாலும் வச்சுக்கலாம். 7 முக விளக்கு நான் ஏற்கனவே காட்டினது ரொம்ப பெரிய சைஸ். இது பாத்தீங்கன்னா அரை அடி உயரத்துல வரக்கூடியது. இதுவுமே 7 முக விளக்கு தான். இது 5 முக விளக்கு. இதுவும் ரொம்ப அழகா இருக்கும். ரெண்டு பக்கமும் நீங்க தண்டு இல்லாம ரொம்ப ஹைட் இல்லாம உங்களோட மாடத்திலேயே உள்ள வைக்கணும் அப்படின்னா சூப்பரா நீங்க இந்த பூஜை அறையிலேயே வச்சுக்கலாம். விளக்கு திரி தூண்டியிலிருந்து திரி பீடம்ல இருந்து டிஃப்ரெண்ட் சைசஸ் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ்ன்னு நிறைய இருக்கு. அதே மாதிரி குபேர விளக்கு ஏற்றக்கூடிய அந்த ஜலதீப ஏத்துறதுக்கான திரியும் இருக்கு. திரி தூண்டிகளும் பல வகையில கிடைக்குது. சூப்பரா நீங்க அகண்ட தீபமா அணையாத தீபமா மாடத்துல வச்சு சூப்பரா ஏத்தணும்னாலும் நீங்க ஏத்திக்கலாம். எப்போதுமே வாசல்ல வைக்கிற விளக்கு வந்து டக்குன்னு காத்துப்பட்டு அணையுதுங்கிறதுக்காக ஒரு கூண்டு போட்டு அது மேல மூடியோட இந்த மாதிரி உங்கள்கிட்ட அகல் விளக்கு ஏற்கனவே இருக்கு, எனக்கு இந்த கூண்டும் அந்த மூடியும் மட்டும்தான் தேவைன்னா நீங்க இப்படி வாங்கிக்கலாம். இதுல இவ்வளோ பெரிய சைஸ் வரைக்கும், இவ்வளோ பெரிய குடுவை வரைக்கும் அதுல மூடி போட்டு வைக்கிற மாதிரி இவ்வளோ பெருசு உங்களுக்கு கிடைக்குது. இன்னும் ஏராளமான கலெக்ஷன்ஸ் பிராஸ்ல இருக்கு. om Angalamman Pooja சென்டரை நேர்ல விசிட் பண்ணி பார்த்து உங்களுடைய கார்த்திகை தீப ஷாப்பிங்கை நீங்க பண்ணணும்னு அன்போட கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.